Hi friends, welcome to Devi's home garden. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். செடிகளை நமக்கு பிடிக்கும்போது இப்போ நர்சரி விசிட் பண்ணுறோம் அப்படின்னா என்ன செடி இந்த சீசனுக்கு வாங்கணும் அப்படின்னே நம்ம யோசிக்க மாட்டோம். நமக்கு பிடிச்ச எல்லா செடிகளையுமே வாங்கிட்டு வருவோம். வீட்டுக்கு வந்ததும் பார்த்திங்கன்னா ஒன் வீக்லேயே பார்த்திங்கன்னா நிறைய செடிகள் போயிடும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மழைக்காலங்களில் என்னென்ன செடிகளை நம்ம நர்சரியிலேருந்து வாங்கக்கூடாது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற செடி பார்த்திங்கன்னா ஜெவந்தி செடி. ரொம்பவே அழகாக நிறைய கலர்ஸில் நிறைய பூக்களோட ரொம்பவே அழகாக இருக்கும். நர்சரியில் நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக வாங்காமல் வரவே மாட்டோம். அவ்வளோ அழகாக நிறைய கலர்ஸ், நிறைய வெரைட்டிஸ், நிறைய ஷேட்ஸில் இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ அழகாக எவ்வளோ கலர்ஸில் இருக்குது பாருங்கள். யாருனாலும் இதை பார்த்தா வாங்காமல் வரவே மாட்டீங்க. மழைக்காலங்களில் இந்த செடியை நம்ம வாங்கிட்டு வரும்போது இந்த பூக்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எந்த க்ரோத்துமே இருக்காது. ஃபுல் பிளான்ட்ஸுமே அப்படியே கொஞ்சம் டேஸ் நின்றுட்டு ஃபுல்லாக வந்து போயிடும். ஸோ மழைக்காலங்களில் இந்த ஜெவந்தி செடியை வாங்குறத நம்ம அவாய்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது டாலியா செடி. ரொம்பவே அழகாக நிறைய கலர்ஸில் நிறைய பூக்களோடு இருக்கும். இந்த செடிகளையும் மழைக்காலங்களில் நம்ம வாங்குறத அவாய்ட் பண்ணணும். இந்த செடிகளுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சம்மர் டைமில் இந்த பிளான்ட்ஸை நம்ம க்ரோ பண்ணக்கூடாது. மிதமான ஒரு சூரிய ஒளி ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் கிடைக்கிற மாதிரி ஒரு பிளேஸில் வச்சு க்ரோ பண்ணலாம். ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்கும். இந்த செடியை நம்ம விதைகள் மூலமாகவும் க்ரோ பண்ணலாம், கிழங்குகள்ல இருந்தும் க்ரோ பண்ணிக்கலாம். நம்ம நர்சரியிலேருந்து இந்த செடி வாங்கிட்டு வரும்போது மண்ணுக்கடியில் பார்த்திங்கன்னா கிழங்குகளும் இருக்கும். ஆனால் இந்த மழைக்காலங்களில் அப்படியே வந்து கண்டினியூஸாக மழை வந்து பட்டுட்டே இருக்கும்போது சடனாக பார்த்திங்கன்னா கிழங்குகள் அழுக ஆரம்பித்து மொத்த பிளான்ட்ஸுமே வந்து அப்படியே வாடி போயிடும். இந்த பிளான்ட்டை நம்ம அப்படி மழைக்காலங்களாக வாங்குகிறோம் அப்படின்னா வாங்கிட்டு வந்ததும் அதுலேருந்து ஒரு சின்ன ஸ்டெம் கட் பண்ணி க்ரோ பண்ணிக்கோங்க. ஸ்டெம் கட்டிங்லேயும் இந்த டாலியா செடியை நம்ம ஈஸியாக க்ரோ பண்ணலாம். ஸோ அந்த வாங்கிட்டு வந்த பிளான்ட் நமக்கு போயிட்டா கூட இந்த ஸ்டெம் கட்டிங்கில் நம்ம வச்சு க்ரோ பண்ணுற செடியை வந்து நம்ம கண்டினியூவாக நம்ம கார்டனில் க்ரோ பண்ணலாம். ஸோ மழைக்காலங்களில் இந்த செடியை பார்த்தாலும் நீங்கள் வாங்காதீங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற செடி ஒரு ஈஸியாக க்ரோ ஆகக்கூடிய செடி. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கேர் கொடுக்க வேண்டிய தேவையே இல்லை. அழகாக நிறைய பூக்கள் கொடுத்துட்ருக்கோம். நல்ல வெயிலில் நிறைய பூக்கள் கொடுக்கும். மழைக்காலங்கள் இந்த செடிகளுக்கு ஆகாது. கண்டினியூஸாக நிறைய மழை பெஞ்சிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி தேங்கி இருக்குது, இல்லை ரொம்ப மண் வந்து ஈரப்பதமாக இருக்குது அப்படின்னா அழுக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த பிளான்ட்ஸ் நம்ம நர்சரியிலேருந்து வாங்கும்போது பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ளவர்ஸோடு இருக்கும். ஆனால் மழைக்காலங்களில் இதில் ஃப்ளவர்ஸ் கம்மியாக தான் இருக்கும். சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா நர்சரியில் இருக்கும்போதே நிறைய செடிகள் வந்து அழுக ஆரம்பிச்சிருக்கும், நமக்கு தெரியாது. அப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நம்ம வாங்கிட்டு வருவோம். ஒன் வீக்லேயே பார்த்திங்கன்னா அழுக ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம ஸ்டெம் கட் பண்ணி கட் பண்ணி வச்சா கூட சில டைம் வராமல் போயிடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற பிளான்ட் பார்த்திங்கன்னா சால்வியா பிளான்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஊட்டிலெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பிளான்ட்ஸ் நிறையா இருக்கும். நர்சரியிலையும் சில சீசனுக்கு பார்த்திங்கன்னா இந்த பிளான்ட்ஸ் நிறைய இருக்கும். இந்த மாதிரி நிறைய கலர்ஸில் இருக்கும். நார்மலாக பார்த்திங்கன்னா ரெட் கலர் நிறைய வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி கலர்ஸ் பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம அட்ராக்ட் ஆகி வாங்குவோம். வீட்டுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸ்லேயே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து போயிடும் இந்த பிளான்ட்ஸ். நிறைய ஃபர்டிலைசர் கொடுத்து அவங்க ஃப்ளவர்ஸ் வந்து நல்லா அழகாக அட்ராக்ட் பண்ணுறதுக்கு வேண்டி வச்சுருப்பாங்க. ஸோ மழைக்காலங்களில் இந்த பிளான்ட்ஸ் வந்து க்ரோ பண்ணவே கூடாது. மழைக்காலங்களில் நம்ம இந்த பிளான்ட்ஸை வாங்கிட்டு வரும்போது ஒரு டூ வீக்ஸ்லேயே வந்து ஃபுல் பிளான்ட்டும் அப்படியே வாடி போயிடும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற பிளான்ட்டும் ஒரு ஈஸியாக கேர் பண்ணக்கூடிய பிளான்ட்டு தான். ஆனால் இந்த மழைக்காலங்கள் மட்டும்தான் இந்த செடிக்கு ஒரு ப்ராப்ளம்ஸாகவே ஆகும். தண்ணியும் தேங்கி இருந்தாலும் இந்த பிளான்ட்ஸ் வந்து சடனாக பார்த்திங்கன்னா போயிடும். இதோட தண்டுகள் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ ஈரப்பதம் ரொம்ப அதிகமாக இருக்குது, மண் களி மாதிரி இருக்குது அப்படின்னா உடனே வந்து இந்த பிளான்ட்ஸ் தண்டுகள் எல்லாம் வந்து அழுக ஆரம்பிச்சிடும். இந்த செடிகளுக்கும் ரொம்ப நல்ல வெயில் வந்து ஆகாது. அதே மாதிரி நல்ல சம்மர் டைம்லேயும் இந்த செடிகள் வந்து ரொம்ப அதிகமாக வெயில் படும்போது அப்படியே வாடி இருக்கும். ஈவினிங் பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இந்த பிளான்ட்ஸுக்கு ஒரு மிதமான ஒரு சன்லைட்டில் நிறைய பூக்களோட ரொம்பவே அழகாக நம்ம கார்டனில் இருக்கும். இந்த பிளான்ட்ஸை நம்ம நர்சரியிலேருந்து வாங்கும்போது பார்த்திங்கன்னா அழுகி இருக்கா அப்படின்னு நல்லா செக் பண்ணி தான் வாங்கணும். இந்த தண்டுகள் எல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கனால இதில் வந்து சில தண்டு பூச்சிகள், அதே மாதிரி உள்ளாடி வந்து நல்லா அழுகி இருக்கும் அந்த மண்ணோட சேர்ந்து. நம்ம வாங்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா மேலே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வீட்டுக்கு வந்து ஒரு டூ த்ரீ வீக்ஸில் வந்து ஃபுல்லாக பிளான்ட்ஸ் வந்து அழுகி போயிடும். ஸோ ஸ்டெம் கட்டிங்கில் இந்த பிளான்ட்டுமே ஈஸியாக க்ரோ ஆகக்கூடியது தான். நம்ம இருந்தாலுமே நல்ல மழைக்காலங்களில் இந்த பிளான்ட்ஸ் வாங்குறத அவாய்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மினி ஜினியா, ஹைப்ரிட் ஜினியா அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப அழகாக நிறைய பூக்களோடு இருக்கும். நார்மல் ஜினியா ஹைட்டாக வளர்ந்து பூக்கள் கொடுக்கக்கூடியது. இது பார்த்திங்கன்னா ஷார்ட்டாக இருக்கும். நிறைய பூக்கள், சின்ன சின்ன பூக்களாக ரொம்பவே அழகாக இருக்கும். மழைக்காலங்களில் இந்த செடியை நம்ம வாங்கக்கூடாது. ஜினியா பார்த்திங்கன்னா நார்மலாக நல்ல சன்லைட்டில் வளரக்கூடிய ஒரு செடி.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஜெரிப்ரா பிளான்ட். ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக நிறைய கலர்ஸில் இந்த ஃப்ளவர்ஸ் இருக்கும். கண்டிப்பாக நம்ம இந்த பிளான்ட்டை பார்த்தா வாங்காமல் வரமாட்டோம். அதுவும் இவ்வளோ பூக்களோடு இருக்கும்போது கண்டிப்பாக அட்ராக்ட் ஆகி வாங்கிடுவோம். இந்த செடிக்கும் ரொம்ப அதிக வெயில் தேவைப்படாது. ஆனால் பார்த்திங்கன்னா மழைக்காலங்களில் இந்த இலைகள் அடர்த்தியாக இருக்கிறதுனால உள்ளாடி பார்த்திங்கன்னா அந்த வேர் பகுதியெல்லாம் அழுக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த செடியை நம்ம மழைக்காலங்களில் வாங்குறத அவாய்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா எபிஷியா. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக அட்ராக்டிவான ஒரு ஹேங்கிங் பிளான்ட். சின்ன சின்ன பூக்களோட இலைகளுக்கு நடுவில் இருக்கும்போது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த பிளான்ட்ஸ்லேயுமே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம ஆல்ரெடி ஃபுல் வீடியோவும் பார்த்துருக்கோம். இவ்வளோ அழகான இந்த ஹேங்கிங் பிளான்ட்டை நம்ம நர்சரியில் நிறைய கலர்ஸில் பார்க்கும்போது கண்டிப்பாக வாங்குவோம். ஆனால் இந்த பிளான்ட்டுமே பார்த்திங்கன்னா மழைக்காலங்களில் ஈஸியாக அழுகி போகிற ஒரு பிளான்ட்டு தான். இதோட தண்டுகளும் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இலைப்பகுதி எல்லாமே பார்த்திங்கன்னா ஈஸியாக அழுகி போயிடும். இதுக்கு மண் கலவையும் நல்ல தண்ணி வந்து ட்ரைன் ஆகி போகிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ மழைக்காலங்களில் இந்த செடி நம்ம வாங்கி க்ரோ பண்ணுறதை அவாய்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பெட்டூனியா. இந்த பிளான்ட் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு க்ரோ பண்ணணும்னு ஆசையாக இருக்கும். எவ்வளோ வாட்டி நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து இந்த பிளான்ட்ஸ் உடனே வாடி போனாலும் மறுபடியும் மறுபடியும் பார்க்கும்போதெல்லாம் வாங்குகிற ஒரு பிளான்ட்டு தான். ஸோ அவ்வளோ அட்ராக்டிவாக நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்கும். நம்ம இந்த பிளான்ட்டை ஹேங்கிங் பிளான்ட்டாக கூட க்ரோ பண்ணிக்கலாம். ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக நிறைய சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் கொடுக்கும். இதிலே ஹைப்ரிட் வெரைட்டி, நாட்டு ரகம், அப்புறம் டபுள் பெட்டல்ஸ், மல்டி பெட்டல்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லாமே சூப்பராக அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு பிளான்ட்ஸையும் நம்ம மழைக்காலங்களில் வாங்குறத அவாய்ட் பண்ணணும். நமக்கு பூக்கள் எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும், வாங்கணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் வாங்கிட்டு வந்து கொஞ்ச நாள்லேயே பார்த்திங்கன்னா இந்த பெட்டூனியா பிளான்ட்ஸ் கண்டிப்பாக அழுகி போயிடும். இது அழுகி போகிறதுக்கு மெயின் ரீசன்னு பார்த்திங்கன்னா அந்த நர்சரியில் இருக்க மண் கலவையாக இருக்கும். அதே மாதிரி நம்ம இங்கே வாங்கிட்டு வந்ததும் நம்ம வந்து ஒரு பெரிய பாட்டில் வந்து க்ரோ பண்ணிடுவோம். அந்த பாட்டிங் மிக்ஸு, நம்ம கொடுக்குற தண்ணி, மழை காலங்களில் மழை தண்ணி எல்லாமே சேர்ந்து தான் அந்த பிளான்ட்ஸ் வந்து ஒரு ஒன் வீக்லேயே பார்த்திங்கன்னா அப்படியே வாடி போயிடும். அதோட ரூட்ஸ் எல்லாம் அழுக ஆரம்பிச்சிடும். ஸோ பிளான்ட்ஸ் அப்படியே வாடி நம்ம ஸ்டெம் கட் பண்ணி வச்சா கூட வராது. ஸோ இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் நம்ம மழைக்காலங்களில் வாங்குறத அவாய்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஒரு பிளான்ட்டும் இந்த பெட்டூனியா மாதிரியே தான் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட் டயாந்தஸ். எல்லாருமே ரொம்ப ஆசைப்பட்டு எப்போவுமே வாங்கிட்டு வர பிளான்ட்ஸ் தான். நர்சரி போகும்போதெல்லாம் திரும்பி வரும்போது பார்த்திங்கன்னா இந்த டயாந்தஸ் பிளான்ட்ஸை கண்டிப்பாக வாங்கிட்டு வருவீங்க. அவ்வளோ அழகாக ஒரு புல் மாதிரி இருக்கும் அதோட இலைகளெல்லாம் பார்க்குற, அதோட நடுவில் நிறைய அட்ராக்டிவான கலர்ஸில் நிறைய பூக்கள் கொடுக்கும். இந்த பிளான்ட் பார்த்திங்கன்னா நல்ல வெயில் அதிகம் தேவைப்படுற ஒரு பிளான்ட். வெயில் காலங்களில் ரொம்பவே அழகாக நிறைய பூக்கள் கொடுக்கும்.
ஒரு சின்ன கட்டிங்ஸில் ஈஸியாக அந்த பிளான்ட்ஸை க்ரோ பண்ணலாம். இந்த பிளான்ட்ஸில் சீட்ஸ் மூலமாகவும் க்ரோ பண்ணிக்கலாம். இந்த பிளான்ட்ஸு பார்த்திங்கன்னா நிறைய பேர் சொல்கிறது தான், வாங்கிட்டு வந்து உடனே ஒன் வீக்லேயே வந்து போயிடுச்சு, வாடி போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பெட்டூனியா மாதிரியே தான் இந்த பிளான்ட்ஸும் ஆசையாக வாங்கிட்டு வந்து உடனே வந்து போயிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. மெயின் ரீசன்னு பார்த்திங்கன்னா சேம் தான், இதோட மண் கலவை. அதே மாதிரி இதில் வந்து நல்ல அடர்த்தியாக வந்து இந்த செடிகள் வந்து இருந்து நிறைய பூக்களோடு இருக்கும். மழைக்காலங்களில் நர்சரியில் அப்படி கூட்டமாக வச்சுருக்கும் போது உள்ளாடியே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஃபங்கஸ் மாதிரி இருக்கும், ரொம்ப ஈரப்பதம் அதிகம் ஆகி அதுலேயே பார்த்திங்கன்னா அதோட வேர் பகுதி அதே மாதிரி அந்த தண்டுகள் எல்லாமே அழுக ஆரம்பித்து தான் இருக்கும். நர்சரியில் இருக்கும்போதே அழுகி தான் இருக்கும் பாதி, ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம கொண்டு வந்ததுமே பார்த்திங்கன்னா அப்படியே வாடி போயிடும் ஒன் வீக்லேயே. ஸோ இந்த பிளான்ட்டையும் நம்ம வாங்குறத அவாய்ட் பண்ணணும் மழைக்காலங்களில். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் வின்கா அப்படின்னு சொல்லுவோம், நித்திய கல்யாணி. நித்திய கல்யாணி செடி ஈஸியாக வளரக்கூடிய செடி செடி தான், எல்லா பிளேஸ்லேயுமே நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த நர்சரியிலேருந்து வாங்கக்கூடிய நித்திய கல்யாணி செடிகளை வந்து நம்ம மழைக்காலங்களில் வாங்குறத அவாய்ட் பண்ணணும். இது நல்ல வெயில் காலங்களில் வளரக்கூடிய செடி. ஸோ இந்த செடியும் நம்ம வந்து நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து ஈஸியாக அழுகி போகக்கூடிய ஒரு செடி தான். தண்டுகளில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈரப்பதம் இருக்கும்போது ஈஸியாக அந்த ரூட்ஸ் எல்லாமே அழுகி போயிடும். ஸோ இந்த பிளான்ட்ஸும் நம்ம மழைக்காலங்களில் வாங்கக்கூடாது. இது நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. இன்னும் நிறைய செடிகளை நம்ம மழைக்காலங்களில் வாங்குறத அவாய்ட் பண்ணலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம எப்போவுமே வந்து அட்ராக்ட் ஆகி வாங்கக்கூடிய செடிகள் பற்றி தான் நான் சொல்லியிருக்கேன். இன்னுமே நீங்கள் நர்சரியிலேருந்து வாங்கி உடனே வந்து வாடி போகிற செடிகள் பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Happy gardening.